ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது? யாரை கேட்டால் தெரியும், யார் சொன்னால் உண்மையாக இருக்கும் என்று உன் வாழ்க்கையில் இருக்கும் புதிர்களை தேடி தேடி அலைந்து ஓடோடிக் கொண்டிருக்கிறாய். எதை செய்தால் எது சரியாகும், எங்கு தேடினால் என்ன கிடைக்கும்? இப்படி உன் வாழ்க்கையில் நீ தேடிக்கொண்டிருப்பது உன் கைகளில் கிடைக்கும் நேரமாக அமைந்து விட்டது. புரியவில்லையா? உன் வீட்டு வாசலில் யார் புதைத்தார்களோ, யாரால் புதைக்கப்பட்டதோ, யாரின் கையில் இருந்து உன் விதி மாற்றப்பட்டதோ அவரின் கையாலேயே உன் வீட்டு வாசலில் புதைக்கப்பட்டிருப்பதை தோண்டி எடுத்து உண்மையை உரைக்க கூற உன்னை தேடி ஒருவன் வந்தான் நேற்று இரவு. அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பது உன்னை பயமுறுத்திக் கொண்டிருக்கிறதல்லவா? நிம்மதியாக உன்னால் கண்ணுறங்க முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கிறாயல்லவா? கண்களை மூடினால் ஏதேதோ உன் கண்களுக்கு முன்னால் தென்படுகிறதல்லவா? பயத்தின் உச்சத்திற்கு போய்விட்டாயல்லவா? வாழ்க்கை என்னாகும் என்ற பயம் மரண பயத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதல்லவா? இந்த நேரத்தில் உன்னை தேடி நான் ஏன் வந்தேன்? எதற்காக வந்தேன்? உன் மனதில் என் மீது இருக்கும் நம்பிக்கை உண்மை என்று நம்பி வந்திருக்கிறேன். அன்பு குழந்தையே, வாழ்க்கை முடியும் கட்டத்தில் நீ நின்று கொண்டிருக்கிறாய். உன்னை முடித்து உன்னை புதைக்குழியில் தள்ளுவதற்காக வந்திருக்கும் அவன் இன்று உன்னை காப்பாற்றுவதற்காக வந்திருக்கிறான் என்பதை உன்னால் நம்ப முடிகிறதா? நம்ப முடியாது என்பது எனக்கும் தெரியும். ஆனால் நம்ப முடியாததை நம்ப வைக்கத்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பது உண்மை என்பது இந்த நேரத்தில் உனக்கு உணர்த்தப்படவில்லை என்றாலும் இன்று இரவுக்குள் உனக்கு உணர்த்தப்படும். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வது புரிகிறதா என்று நான் கேட்க மாட்டேன். ஏனென்றால் குழப்பத்தில் நின்று கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கும் தெரியும். என் கண்மணியே, யார் யாரையோ நம்பி ஏமாந்த நீ எல்லோரையும் சந்தேகித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதுதான் உண்மை என்பது எனக்கும் புரியும். எத்தனை முறை நல்லதை சொன்னாலும் நல்லதை ஏற்றுக்கொள்ளாத உன் மனம் இப்போது போய்கொண்டிருக்கும் பாதை அபாய பாதை என்பதை புரிந்து கொள்.
நம்பு, இந்த தாயை நம்பு. உன்னை தேடி வந்திருக்கிறேன் அல்லவா, என்னை ஒரு முறை நம்பி பார். உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் எப்படி வருகிறது என்று பார். இந்த வினையை உன் தலையில் போட்டுக்கொண்டு எத்தனை காலமாயிற்று, எத்தனை பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இத்தனை கால வினையை ஒரு நொடியில் தீர்த்துவிடு தாயே என்று நீ நினைப்பது சரியா? என் கையில் நீ ஒப்படைத்து விட்டு உன் வேலையை பார், நான் அதை தீர்த்து விடுகிறேன். தீராத வினையை அவன் கையால் புதைத்ததை உன் கண்களுக்கு முன்னால் எடுக்க வேண்டும் என்று உன் வாசல் வரை வந்து திரும்பிச் சென்றான். ஏன் திரும்பிச் சென்றான் தெரியுமா? இருப்பதை விட அதிகமான வலியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து அவன் திரும்பிச் சென்றிருக்கிறான். காலத்தையும் நேரத்தையும் நீ தாமதித்துக் கொண்டிருக்காமல் உடனடியாக உன் அன்னையை அழைத்து 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் 108 மூலிகைகள் கலந்த சாம்பிராணிகளையும் செய்வினைக்காக வைத்திருக்கும் பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் வாங்கு. எங்கெங்கோ சென்று ஆயிரக்கணக்கில் செலவழித்து ஏமாந்து நிற்கும் உனக்கு உன் தாய் உன் வீட்டு வாசல் தேடி கொண்டு வந்திருக்கும் இதை சந்தேகப்பட்டு தள்ளிவிட்டு நிற்காதே என் தங்கமே. உன்னை முழுமையாக தீர்க்க வேண்டும் என்று எண்ணியிருக்கும் உன் எதிரிக்கு முன்னால் நீ வாழ வேண்டும். நல்லதா கெட்டதா தேர்ந்தெடு உடனடியாக. உன் வாழ்க்கை நல்லதாக மாற வேண்டுமா, இல்லை உன் எதிரி நினைத்தபடி புதைக்குழியில் விழ வேண்டுமா? முடிவெடுத்து என்னை அழைத்து விடு என் தங்கமே. ஓம் சக்தி. நன்றி.